Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப டேஸ்டான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற மைதா ரவையை வச்சு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அப்பம் செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் மைதா க மைதா மாவில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து ரவை எடுத்து வச்சுக்கலாம். முக்கால் கப்பு வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கப்பு கூட யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. அரை கப்பு வந்து நான் பால் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி சூடாக கொஞ்சம் பால் எடுத்திருக்கேன். அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதே அளவில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியும் நான் கொஞ்சம் வெது வெதுன்னு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கோம், சீக்கிரம் ரவை வந்து ஊறி வரணும். அதுக்காக நம்ம வெது வெதுப்புன்னு எடுத்துக்கிறோம். இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு வந்து நான் சுகரில் வந்து ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிப்போம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதேமாரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படி சேர்த்துட்டா நம்மளுடைய அப்பம் வந்து உப்பி வராது, ஃப்ளாட் ஆகிடும். அதனால் வந்து திட்டமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. கட்டி இல்லாத நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவை கரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஊற வைக்கலாம். ஏன்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறி சாஃப்டாக ஆகணும். அதனால் ஒரு இருபது டு முப்பது நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து இதில் ஊற்றி எடுக்கலாம்.
இதில் வந்து நான் ரெண்டு ஊற்றுறேன், ரெண்டு அப்பம் ஊற்றலாம். இப்போ நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்படி நீங்கள் எண்ணெய் எடுத்து அந்த மேலே விடுங்க. நம்ம பூரிக்கு எப்படி எண்ணெய் மேலே எடுத்து தெளிச்சு விடுவோமோ அதை மாதிரி இந்த அப்பத்துக்கு மேலே இப்படி எடுத்து விடுங்க. நல்லா உப்பி மேலே வரும் வேகும் பொழுது. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு ரெண்டு சைடும் நல்லா கலர் மாற வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்டாகவும் இதை ஷேப் ரவுண்ட் ஷேப்லேயும் ஊற்றலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பட்டையாகவும் தட்டையாக இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம் இதை. இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம்.
நம்ம எல்லா மாவும் ஊற்றி டீ கடை ஸ்டைலில் அப்பம் ரெடி பண்ணிட்டோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.